பரம்பொருள் ஜோதி பரம்பொருள் ஜோதி பரம்பொருள் ஜோதி பரம்பொருள் ஜோதி.
இறைவன் மீது அன்புடையவருக்கு வணக்கம். எனது பெயர் சிங்கை மீனாட்சி, விழுப்புரத்திலிருந்து உரையாடுகின்றேன். அதாவது மகான்களை பற்றி நினைப்பதற்கும் மகான்களை பற்றி உரையாடுவதற்கும் பெரும் பாக்கியம் செய்திருக்க வேண்டும். மகான்களின் மகத்துவம் பகுதி பத்தொம்போது. பரம்பொருள் ஜோதி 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 பரம்பொருள் ஜோதி. அதாவது உடலான வீட்டின் அடித்தளம் அமைத்தல் என்பதை போன பதிவில் பதினெட்டில் சொல்லியிருந்தேன். இப்போ பத்தொன்பதாவது பதிவில் அதனோட தொடர்ச்சி கூற இருக்கின்றேன். அப்போ மாணவருடைய பெயரில் சொந்தமாக இடம் இருக்க வேண்டும். அதற்கு வந்து தாய், தகப்பன், கணவன், மனைவி, சொந்த உழைப்பு, தாத்தா பாட்டி இவர்களுடைய சொத்துக்களாக இருப்பின் அவர்களுக்கு முழு பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அது மட்டும்தான் அவர்களுக்கு பயன்படுத்த முழு உரிமை உண்டு. அதாவது ஐம்பது அடி அகலம் அல்லது நாற்பது அடி அகலம் இருக்கலாம். நூறு அடி நீ நீளம் அல்லது எண்பது அடி நீளம் இருக்கலாம். இந்த அளவு மட்டும் போதுமானது. அதே போல் வீடு வந்து கட்டிடம், புற வாழ்க்கையில் உள்ள கட்டிடம் முன்னூற்றி அறுபத்தஞ்சு சதுரடிக்கு மேல் கட்டுவது தேவையற்றது. அதற்கு மேல் கட்ட தேவையில்லை. அதன் மட் அது மட்டுமே கட்டிக்கொள்ளலாம். மற்றும் அந்த திருக்குறள் சான்றிதழ் வைத்திருக்க வேண்டும். எம்மிடமிருந்து நேரடியாக பெற்ற திருக்குறள் சான்றிதழ் வைத்து உள்ளவர்கள் மட்டும்தான் அந்த அடுத்த அடித்தளம் அமைத்தல் பயிற்சியில் சேர முழு தகுதி இருக்க இருக்கும். அது மட்டுமல்ல, இந்த உடலான வீடை கட்டுவதற்கு இந்த இடத்தை வந்து முழு உரிமை வந்து யார் ஆசிரியர் கட்டித்தரார்களோ அவர்களுடைய பெயரில் பவர் தர வேண்டும். அந்த பவர் பத்திரம் இருந்தால் மட்டும்தான் அவர்கள் உள்ளே நுழைந்து உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்ய முடியும். ஆசிரியர் என்பவர் ஐந்து வருட காலம் உணவில்லாமல் வாழ்ந்து அவர்கள் நீர் ஆகார நிலைக்கு வந்திருக்க வேண்டும். அவர்களால் மட்டும்தான் உடலான வீடை கட்டித்தர முடியும்.
பயிற்சியில் ஓரளவு அனுபவ அறிவு இருக்கும். மற்றவர்களுக்கு அந்த அனுபவ அறிவு இருப்பது மிக குறைவு. மகான்கள் பாரத தாய் அவர்கள் கட்டித்தர அது வேற நிலை. அது அவர்களுக்கு வந்து சிறு வயதிலிருந்தே அவர்களுக்கு அனுபவம் மூலியமாக அவர்களுக்கு தெரியும். அவர்களுக்கு அந்த மாதிரி ஐந்து வருடம் மூன்று அந்த கட்டுப்பாடுகள் தேவையில்லை. ஆனால் மற்றவர்கள் உடலான வீட்டை கட்டித்தர வருபவர்கள் தகுதி உணவை நிறுத்தி, அதாவது நில பூதத்தை வெற்றி கொண்டவராக இருக்க வேண்டும். நீர் ஆகாரத்தில் இருக்க வேண்டும். ஐந்து வருட காலம் முடிந்திருக்க வேண்டும். அவர்களால் மட்டும்தான் உடலான வீட்டை கட்டித்தர ஓரளவுக்கு தெரியும். மற்றபடி வேற யாருக்கும் தெரியாது. ஏனென்றால் கற்றது கடுகளவும் இல்லை, கல்லாதது உலகளவு உள்ளது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல் அடித்தளம் அமைத்தல் என்கிற பயிற்சி வந்து இந்த பிறவிலேயே முடித்துக் கொள்வது மிகப்பெரிய பலன். ஆகவே மாணவர்களுக்கு கூட இருப்பவர்கள், உறவுகள், ஆஹ் தாய் தகப்பன் இவர்கள் உதவி செய்வது மிகப்பெரிய புண்ணிய பலன். பத்து கோடியில் ஒருவர் கிடைக்கும் அரிய பலனாகும். ஆகவே அதை பயன்படுத்தி கொள்ளலாம். மற்றும் இருபத்தி எட்டு வயது முதல் நாற்பத்தி எட்டு வயதுக்குள் உள்ளவர்கள் மட்டுமே அடித்தளம் அமைத்தல் பயிற்சியில் கலந்து கொண்டு பலனடையலாம். இதற்காக குடும்பத்தை விட்டு விலக தேவையில்லை, குடும்பத்தை விட்டு தனித்து போக தேவையில்லை. அவரவர் வீட்டிலிருந்தே பயிற்சியை தொடங்கலாம். பயிற்சி என்பது புத்தகத்தை பார்த்து படிப்பதோ அல்லது மனப்பாடம் செய்து ஒப்பிப்பதோ, கை கால்களுக்கு பயிற்சி கொடுப்பதோ, ஓடுவதோ, ஓடியாடுவதோ, இல்லை நடந்து நீண்ட நேரம் மணிக்கணக்காக நடப்பதோ அதெல்லாம் இல்லை. பயிற்சி என்பது ஒரு செயலை கூறுவார்கள், அந்த செயலை அவர்கள் செய்து முடிக்க வேண்டும். மாணவர் ஆசிரியர் ஒவ்வொரு செயலாக ஒவ்வொரு நாளைக்கு சொல்வார்கள், அதை வந்து செய்ய வேண்டும். அது மட்டுமல்ல, அந்த வீடு கட்டுவதற்கு உண்டான செலவுகளை மாணவர்கள் தான் செய்ய வேண்டும். ஆசிரியருக்கு தேவையான உதவிகளையும் மாணவர் தான் செய்ய வேண்டும். காரணம், அவரவர் உடலான வீட்டை கட்ட அவரவர் தான் செலவு செய்து கொள்ள வேண்டும். பிறரிடம் கையேந்த கூடாது. சொந்த உழைப்பாக இருக்கலாம், அல்லது தாய் தகப்பனுடைய தாத்தா பாட்டியுடைய பொருளாதாரம் மூலியமாக வந்ததாக கூட இருக்கலாம், ஒன்றும் தவறில்லை. ஆனால் எக்காரண கொண்டும் தாய் தகப்பன் கணவன் மனைவி தாத்தா பாட்டி இவர்களுடைய சொத்துக்களை தவிர பிறருடைய சொத்துக்களை பயன்படுத்தக்கூடாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே இரத்த மற்ற இரத்த பந்தங்கள், ஒன்றுவிட்ட உறவு இவர்களுடைய சொத்துக்கள்லாம் வாங்கி இறை வாழ்க்கைக்கு பயன்படுத்தக்கூடாது, கையேந்தக்கூடாது. ஆகவே உணவு ஒழுக்கம், உடல் ஒழுக்கம் மிக அவசியம். இதற்கு மேல் அந்த உடல் வந்து இன்ப துன்பங்களை அனுபவிக்க தெம்பு இருப்பது ரொம்ப கடினம். ஆகவே அனுபவ ரீதியாக சொல்வதனால் புரிந்து கொண்டு அறிந்து கொண்டு, புரியவில்லை என்றால் எமது அலைபேசி எண்ணை nine double four three six zero one eight four zero என்ற எண்ணை அழைத்து மீண்டும் மேலும் உள்ள விவரங்களை அறிவித்து கொள்ளலாம், தெரிந்து கொள்ளலாம். அது மட்டுமல்ல, தெளிவாக ஒரு விஷயத்தை தெரியாமல் அதை போய் சண்டை சச்சரவு ஏற்படுத்தாமல் பொறுமையாக இருந்து கேட்டறிந்து அப்படியா என்று தெரிந்து கொண்டு செயல்படலாம். சண்டை சச்சரவுகளை தவிர்க்க வேண்டும். வீண் விவாதங்கள், புரணி பேசுவது இவையெல்லாம் தவிர்த்து கொள்வது மிக்க நன்மையாக இருக்கும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.